அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செவ்வாயினுடைய யோகங்கள் குறித்து. இப்போ செவ்வாய் அப்படின்னாலே வேகம், துணிவு, ஆயுதங்கள், சகோதரக்காரகன், இரத்தம், யுத்தம், சத்தம், தைரியம், தளபதி, வீரம், கோபம், முரட்டுத்தனம், யோசிக்காம எதையுமே செய்யறது, பயப்படாத ஒரு நிலை, துணிச்சலான நிலை, ஒரு பாதுகாப்புத்தன்மை, ஒரு பாதுகாப்பாக இருப்பது இருக்கிறது, ஆண்மைத்தன்மை, இரத்தத்தை பார்த்தா பயப்படாத ஒரு நிலை, இரத்தத்தோடு தொடர்புடைய தொழில்கள், சிவப்புத்தன்மை, சிவப்பு நிறத்தோடு தொடர்புடைய தொழில்கள், நெருப்பு, நெருப்பு சார்ந்த தொழில்கள், வீரியம், ஆண்களுக்காக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும் வீரியத்தன்மை அதிகமாக இருக்கிறது, பல் தசை, உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, உடம்பை வந்து நல்லா ஜிம் பாடியாக வச்சுக்கிறது, உடல் வலிமை, அதிகாரத்தன்மை, பவளம், கனரக வாகனங்கள், அதே போல் மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவம், சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், கறிக்கடையில் கறி வெட்டுறவங்க, அடுத்து சமையல் வேலை செய்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள். விளையாட்டுன்னா இன்டோர் கேம் இல்லை, கால் கைகளை அதாவது ஓடி ஆடி விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள், உடல் வலிமையால் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள், பூமி, பூமி காரகன், நிலபுலன்கள் வச்சிருக்கிறவங்க, பூமிக்கு காரகன், இப்படி வந்து செவ்வாயை பற்றி நிறைய காரகங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். மின்சாரம், மின்சாரம் தொடர்புடைய பணிகளில் இருப்பவர்கள், இப்படி செவ்வாயினுடைய காரகங்கள் நிறைய இருக்குது. அப்ப இந்த காரகங்கள் எல்லாம் ஒருவருக்கு கிடைக்கணும், இந்த காரகத்துறைகளில் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பலமானவராக இருக்கணும், செவ்வாய் யோகம் செய்யக்கூடிய நிலையில் ஜாதகத்தில் இருக்கணும். இப்ப செவ்வாய் பலம் அப்படின்னா என்ன? செவ்வாய் வந்து இரண்டு வீட்டுக்கு அதிபதி, மேஷத்திலும் விருட்சிகத்திலும் ஆட்சி பெறுவார். அதே போல அவருக்கு எதிரியான சனியின் வீடான மகரத்திலே அவர் உச்சம் பெறுவார். தன்னோட வீடான மேஷத்துக்கு பத்தாம் வீட்டிலே உச்சமாக இருப்பார். இப்ப இது மூணும் பலமான ஒரு நிலை. அதே போல எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆறு எட்டு பனிரெண்டுன்னு மறைவு ஸ்தானங்களிலே இருக்கக்கூடாது. எந்த ஒரு கிரகங்கள் நன்மை தரணும் அப்படின்னா அது கேந்திரங்களிலோ கோணங்களிலோ இருக்கணும். லக்கணத்திற்கு அவயோகம் தரக்கூடிய கிரகமாக இருந்தால் அது மூன்று பதினொன்றாம் இடங்களோடு நட்பு நிலையில் இருக்கணும். எந்த கிரகமாக இருந்தாலும் குரு சுக்கிரன் போன்ற முதன்மை சுப கிரகங்களுடைய இணைவு தொடர்புல இருக்கணும். அதே போல பௌர்ணமி சந்திரனுடைய இணைவு தொடர்பு இதுல எல்லாம் இருக்கணும். இப்படி வந்து செவ்வாய் இருந்தார் அப்படின்னா, அப்ப இப்படி செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் அந்த செவ்வாயினுடைய காரகங்களான மருத்துவத்துறையிலோ, இன்ஜினியரிங் துறைகளிலோ, ரியல் எஸ்டேட் துறைகளிலோ, காவல்துறை இராணுவ துறைகளிலோ, விளையாட்டு துறைகளிலோ புகழ்பெற்ற நபராக இருக்க முடியும். அப்ப செவ்வாய் தரக்கூடிய யோகங்கள் அப்படின்னா குருவும் செவ்வாயும் சம சப்தமமாக பார்த்து கொண்டாலோ, குருவும் செவ்வாயும் இணைவில் இருந்தாலோ அது குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செவ்வாயுடைய காரகத்துவங்கள் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவில் இருந்தாலோ சம சப்தமமாக பார்த்து கொண்டாலோ இதுவும் செவ்வாயுடைய காரகத்துவங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல சந்திரனும் செவ்வாயும் இணைவில் இருந்தாலோ பார்த்து கொண்டாலோ இந்த செவ்வாயுடைய காரகங்கள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல மேஷத்திலே செவ்வாய் ஆட்சியாக இருந்தோ அல்லது விருட்சிகத்தில் ஆட்சியாக இருந்தோ கடகத்திலே சந்திரன் ஆட்சியாக இருக்கின்ற நிலையிலே அதுவும் சிறப்பானதாக சிறப்பான யோகமாக சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா மேசத்துக்கு நான்காவது கேந்திரமான கடகத்திலே ஆட்சியாக இருப்பார். மேசாதிபதியும் கடகாதிபதியும் ஆட்சியாக இருக்கிறது கேந்திரத்திலே நல்லது. அதே போல விருட்சிகத்திலே செவ்வாய் ஆட்சியாக இருக்கும் பொழுது கடகத்திலே சந்திரன் ஆட்சியாக இருந்தால் அது கோணம் ஐந்து ஒன்பது என்ற கோணத்திலே ஆட்சியாக நல்ல நிலையில இருக்கிறார்கள். இந்த நிலையிலும் செவ்வாயுடைய காரகத்துவங்கள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல அதே போல செவ்வாய்க்கென்று ஒரு சிறப்பான யோகம் அப்படின்றது செவ்வாய் ஆட்சி வீடுகளிலோ உச்ச வீடுகளிலோ இருக்கும் பொழுது அது லக்கணத்திற்கு கேந்திரமாக இருந்தால், அதாவது செவ்வாய் மேஷத்திலோ விருட்சிகத்திலோ ஆட்சியாக இருந்து அல்லது மகரத்திலே உச்சமாக இருந்து அந்த ஸ்தானம் லக்கணத்திற்கு கேந்திர ஸ்தானமாக நாலு ஒன்று நாலு ஏழு பத்தாக வருமாயின் இது ருசக யோகம் அப்படின்னு சிறப்பான யோகமாக சொல்லப்படுகிறது. இந்த ருசக யோகம் இருப்பவர்கள் செவ்வாயுடைய காரகத்துறைகளிலே சிறப்பானவர்களாக புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் செவ்வாய் ஒரு ஜாதகத்திலே பலமானவராக இருந்தால் தைரியமானவராகவும் வீரமானவராகவும் ஆண்மை உள்ளவராகவும் அதிகாரத்துறைகளிலே இருப்பவராகவும் நிலபுலன்கள் வைத்திருக்கக்கூடியவராகவும் ரியல் எஸ்டேட் துறைகளிலே சிறப்பானவராகவும் மருத்துவத்துறை, இராணுவம், காவல்துறை போன்ற துறைகளிலே சிறப்பானவராக இருக்க முடியும். அதற்கு செவ்வாய் ஜாதகத்திலே பலம் பெற்றவராக இருக்க வேண்டும். நன்றி உறவுகளே, மீண்டும் மற்றொரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.